இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் இந்த உலகத்தை பார்த்து பார்த்து உருவாக்கினார். தன் வார்த்தைகளால் ஒவ்வொன்றையும் உருவாக்கிய இறைவன் தன் கரங்களை கொண்டு மனிதனை உருவாக்கினார். மனிதன் கடவுளைப் போல இந்த அகிலத்தில் அனைத்தையும் இணைத்து இன்புற்று வாழ வேண்டும். இறைவன் மனிதன் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உருவாக்கியதை விவிலியத்தின் துணை கொண்டு அறிகிறோம். கடவுள் உருவாக்கிய மனிதனின் உள்ளே பலவிதமான தீய எண்ணங்களும் பலவிதமான தவறான பார்வைகளும் அவனை எப்பொழுதும் மாசுபடுத்துகிறது. வெளியிலிருந்து செல்லுகிற எதுவும் மனிதனை தீட்டுப்படுத்துவதில்லை, மனிதனுக்குள் உள்ளிருக்கின்ற எண்ணங்களே அவனை தீட்டுப்படுத்துகின்றது என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்று நாம் சிந்திக்கவும், நம்முள் இருக்கின்ற தவறான எண்ணங்களை சரி செய்து கொண்டு இறைவன் படைத்த இந்த அகிலத்தில் இணைந்து இன்புற்று இறைவன் விரும்புகிற மக்களாக நம் வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.